சமீபத்தில் அமரன் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அதில் வெண்ணிலவு சாரல் நீ வீசும் குளிர் காதல் நீ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சம்பவம் என்னென்னா, தனிப்பட்ட என்னுடைய வாழ்வில் ஒரு சம்பவம். என்னுடைய மகள் வந்து இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு எழுதி முடித்தாங்க, தேர்வு எழுதி முடித்தாங்க. இந்த தேர்வுக்கு கொஞ்சம் ஒரு 2 மாதத்திற்கு முன்பாக திடீரென்று ஒரு நாள் சொன்னாங்க, இது மாதிரி தலையை ரொம்ப வலிக்குதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. உடனே வீட்டில் எல்லாரும் சொன்ன உடனே, இல்லைம்மா நீ தலை குளிச்சு இல்லை, அதனால் ஏதாவது நீர் கோத்துருக்கும்னு சொல்லிட்டு பாட்டி வைத்தியங்கள் எல்லாம் செஞ்சுறாங்க. ஒரு வாரமாக வலி குறையவே இல்லை. எதேதோ மருத்துவம்லாம் செஞ்சு பார்க்குறோம். திருப்பி எங்கள் குடும்ப மருத்துவர்கிட்ட காட்டுறோம். குடும்ப மருத்துவர் சில மருத்துவரை போய் பார்க்குங்கிறாரு. எல்லாரையும் பார்க்குறோம். ஒரு வாரமாக வலி குறையவே இல்லை, வலி கூடிக்கொண்டே இருக்கிறது. தலைவலியிலேருந்து முதுகுவலி வந்துடுது, முதுகுவலியிலேருந்து இடுப்பு வலி வந்துருச்சு. இப்படி வலி தான் கூட்டிகிட்டு இருக்கு, எதுவுமே மாறல. ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் ஆக போகுது. திடீரென்று ஒரு நாள் என் மகள் சொன்னால், என்னோட 2 கண்ணும் ரெண்டு ரெண்டாக தெரிகிறதுன்னா, என் பார்வை வந்து ரெண்டு ரெண்டாக தெரியுது பான்ட்டா. எங்களுக்கு பதட்டமாகி திருப்பி ஜெய்சங்கருடைய மகன் இருக்கார் இல்லையா, விஜயசங்கர், அவர்கிட்ட தான் உடனே போய் காட்டணும். காட்டினோட அவர் சொன்னார், இது கண்ணில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, இது ஒரு நரம்பு பிரச்சனை, அதனால் நீங்கள் ஒரு நரம்பியல் மருத்துவர்கிட்ட போய் பாருங்கன்ட்டார். நாங்கள் அங்கே போனாலும் எங்களுக்கு இன்னும் கூடுதல் பதட்டமாயிடுச்சு, என்னன்னே தெரியல. அது டிப்ளோப்பியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன அப்படின்னாக்க, இயல்புலேயே குழந்தைகள் தனக்குள்ள ஒரு அழுத்தத்தையோ இதையோ உணர்ந்துச்சுன்னா அது வெளிப்படுத்தலைன்னா அந்த மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்காம். அந்த அப்படி ஒன்று இருக்குங்கிறதே எங்களுக்கு அப்புறம் தெரியாது. உடனே என்ன பண்ணாங்க, முதுகு தண்டில் ஒரு சின்ன ஒரு ஊசியை போட்டு அந்த ஒரு ஒரு மருத்துவம் செய்தாங்க. உடனே ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் அது முடிஞ்சிருது. அந்த வலி குறைந்து விட்டது. ஒரு வாரமாக சாப்பிடாத பொண்ணு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கண் ரெண்டு ரெண்டாக தெரிகிறது இல்லையா, அது குறையவே இல்லை. நான் வந்து அமரன் திரைப்படத்துக்கு பாட்டு எழுதணும். நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் தங்கிட்டேன். அப்போ வந்து வேட்டையன் படமும் அதுக்கும் எழுத வேண்டியிருந்தது. எல்லாம் அங்கேயே உட்காந்து ஆஸ்பத்திரியிலே உட்காந்து இந்த பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன். அந்த கண் பார்வை வந்து சரியாக எப்போ ஆகும் அப்படின்னு மருத்துவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், 6 நாளில் ஆகலாம், 6 வாரத்தில் ஆகலாம், 6 மாதத்தில் ஆகலாம், 6 ஆண்டுகளில் ஆகலாம், அதனால் அதுக்கு கணக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டார். 2 மாதத்தில் பொது தேர்வு இருக்குது. தேர்வெல்லாம் தூக்கி போட்டுருங்க, அது முக்கியமே கிடையாது. ஆனால் இது எப்போ சரியாகுங்கிறதுக்கு டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே என் பொண்ணை கண்ணை பார்த்து இப்போ சரியாக தெரியுதாமா, சரியாக தெரியுதாமா, ஏன்னா 6 நாள் சொல்லியிருக்கிறார்ல, அந்த 6ஆம் நாள்லேருந்து நமக்கு அந்த பதட்டம் வந்துருச்சு. அப்போ கேட்கும்போது மாறலப்பா மாறலப்பான்னு அவர் சொல்லிகிட்டே இருக்கிறார். நான் வந்து பாட்டு எழுதணும். அந்த படத்தில் இப்போவும் நீங்கள் அந்த பாட்டை போய் அதில் உள்ள சரண பகுதியை நீங்கள் கேட்டீர்கள் என்றால், அது தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்வில் நடந்த அந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு, பாதி நீயே என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே, ஆதி நீயே என் ஆயுள் நீயே, ஆணி வேரை நீங்காது மண்ணே, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே, கண்ணா என்னை நீயும் காக்க கண்ணீரையும் காணேனே, நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காட்சியே அப்படின்னு நான் எழுதினது. இது அப்படியே என்னுடைய குழந்தைக்காக நான் எழுதின அந்த பாட்டு. அது அதுக்கப்புறம் அந்த படம் வந்து படத்துக்கும் அது பொருந்தியதுங்கிறது வேற. அப்படி கண்ணதாசன் வாழ்வில், மருதகாசி வாழ்வில், யதார்த்த வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி பொருந்தி போய் கொண்டே இருக்கும்.
அதை தெரிந்து கொண்டு கேட்கிற பொழுது உங்களுக்கு இப்போ போய் திருப்பி நீங்கள் இந்த வெண்ணிலவு சாரல் நீ வீசும் குளிர் காதல் நீ பாட்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு உணர்வு உங்களுக்கு தோணும். அப்படி ஒருத்தர் பாடலை, இது வெறும் இந்த பாட்டு மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சங்கப்பாட்டை எடுத்துக்கிட்டாலும் ஒரு சங்கப்பாட்டில் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து இரும்பு வந்து தமிழ் சமூகம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் ஒரு தடவை கைத்தட்டி இந்த மகிழ்ச்சியை சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய கட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் நம்ம கை கிடைத்திருக்கக்கூடிய இந்த சங்க இலக்கியத்தில் ஒரு 2000 ஆண்டு நம்ம ஒரு உத்தேசமாக சொல்லி கொண்டிருக்கிறோம். அது இன்னும் கணக்கு இன்னுமே கீழடி இந்த ஆய்வுகள்லாம் முடிவுக்கு வருகிற பொழுது அது இன்னும் 3000 ஆண்டோ 4000 ஆண்டோ பின்னுக்கு போகும். அப்படி போகிற பொழுது இரும்பின் அன்ன கருங்கோட்டு புன்னைன்னு ஒரு வரி இருக்குது. இரும்பின் அன்ன கருங்கோட்டு புன்னை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. உலோச்சனார் எழுதின ஒரு பாட்டு, 249வது பாட்டு நினைக்கிறேன். அந்த பாட்டை போய் நீங்கள் அவசியம் படித்து பாருங்கள். அது என்னென்னா, அதில் வந்து இரும்பு வரும், வெள்ளி வரும், தங்கம் வரும், எல்லாம் அந்த பாட்டுக்குள்ளே வரும். இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்குறோம். ஆனால் அந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு உண்மை அந்த பாட்டுக்குள்ளே இருக்குது. என்னென்னா, இரும்பின் அன்ன கருங்கோட்டு புன்னை, அதாவது காதலன் வந்து காதலியை சந்திக்க வர்றான். காதலி வந்து என்ன நினச்சிட்டு இருக்கா, காதலன் வரலையேன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறான். அப்போ தோழி சொல்கிறா, அந்த குதிரையில் தானே வரப்போகிறான், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு வந்துடுவான்னு சொல்கிறான். அந்த குதிரை வருது. ஆனால் இவளை பார்க்காம அந்த குதிரை கடந்து போயிடுது. இதுதான் சம்பவங்க. இந்த சம்பவத்தை உலோச்சனார் எப்படியெல்லாம் சொல்கிறாரு பாருங்க. கரும்பி இரும்பின் அன்ன கருங்கோட்டு புன்னைங்கிற அந்த பாட்டு அப்படி தொடங்கும். அது ஏன் அந்த குதிரை நிற்காம போச்சுன்னா, அந்த புன்னை மரத்துக்கு கீழே அந்த புன்னை மர பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த நறுந்தாதுகள் எல்லாம் உதிர்ந்து கிடக்கான். அந்த உதிர்ந்து கிடக்கிற அந்த பூக்களின் மீது வண்டுகள் வந்து அமர்ந்திருக்கான், கருவண்டுகள் வந்து அமர்ந்திருக்கு. அமர்ந்திருக்கும் பொழுது வந்த குதிரை இருக்கு இல்லையா, காதலன் வந்த அந்த தேரில் வந்த அந்த குதிரை, அந்த குதிரை என்ன நினச்சிக்குதான், கீழே அப்படி கிடக்கக்கூடிய அந்த காட்சி எப்படி இருக்குதுன்னா, புன்னை மரத்துக்கு கீழே நருந்தாது உதிர்ந்து வண்டுகள் மொய்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்தா ஒரு புலி படுத்திருக்கிற மாதிரி இருக்கான். புலி படுத்திருக்கிற மாதிரி இருந்தோடனே கீழே புலி கிடக்குதுன்னு சொல்லிட்டு காதலன் வந்து அந்த குதிரை நிற்காமல் ஓடி போயிடுச்சுன்றான். இது ஒரு காட்சி தான். அது நிற்காம ஓடி போனதுன்னா கீழே புலி கிடக்குதுங்கிறது அர்த்தம் கிடையாது. நேரடியாக அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. மாட்டிக்கொள்வோமேங்கிறதுக்காக புலி மாதிரி இருக்கக்கூடிய பொண்ணு வீட்டுக்காரன் எவனோ அங்கே நின்றுருக்கான்னு கூட நம்ம ஒரு பொருள் கொள்ள முடியும். ஏன்னா ஒரு சின்ன காட்சியை, ஒரு அழகை, ஒரு ஓமையை எவ்வளவு தத்ரூபமாக சொல்வதற்கு கரும்பின் அண்ணன் அந்த புன்னை மரத்தை வர்ணிச்சுட்டே வருவார் அவர். புன்னை மரத்தில் வந்து அந்த நறுந்தாதுகள் பொன்னின் நிறத்தில் இருக்குது, வெள்ளி நிறத்தில் அதோட இலைகள் கிளைகள் இருக்குது, இரும்பு நிறத்தில் அதோடைய பட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே வருவார். அந்த சொல்லிக்கொண்டே வரக்கூடிய அந்த அழகை வாசித்தா இந்த வாழ்வியலினுடைய மொத்தமும் மொத்த சாரமும் நம்ம புரிஞ்சிடும். அதே இன்னொரு பாட்டு ஒன்று, பொன்முடியாருடைய ஒரு பாட்டு இருக்குது புறநானூற்றில் 299வது பாட்டு. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த குதிரையை பற்றி வர்றதுனால அதையும் சொல்லிட்டு போயிடுறேன். இந்த குதிரையை பற்றி வரக்கூடிய அந்த பாட்டில் ஒரு ரொம்ப அற்புதமான, அதி அற்புதமான ஒரு ஓமை. அதை நான் ரொம்ப படித்து படித்து வியந்தேன். அது என்னென்னா, ரெண்டு மன்னர்கள், சிற்றரசர்கள். எப்போதுமே சிற்றரசர்கள் நம்ம பொறுத்த வரைக்கும் புறநானூத்துல இருக்கிற வரைக்கும் சிற்றரசர்கள் ஒன்றாவே இருந்திருக்க மாட்டாங்க, அடிச்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. அது அன்னைக்கும் அப்படி தான், இன்றைக்கும் அப்படி தான். அப்படி சிற்றரசர்கள் வந்து அடிச்சுட்டே இருக்கும் பொழுது ஒரு சிற்றரசன் வளர்த்துருக்கக்கூடிய குதிரை இருக்கு இல்லையா, அந்த குதிரை எதை சாப்பிட்டு வளருது அப்படின்னா பருத்தி சக்கை இருக்குல்ல, அந்த சக்கையை உண்டு வளர்ந்த ஒரு குதிரை ஒரு அரசன்ட்ட இருக்குது, ஒரு மன்னன்ட்ட இருக்குது, ஒரு சிற்றரசன்ட்ட இருக்குது. நெய் சோறை சாப்பிட்ட குதிரை இன்னொரு மன்னன்ட்ட இருக்குது. இது ரெண்டும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சண்டை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த ரெண்டு குதிரையில் எந்த குதிரை ஜெயிச்சிருக்குன்னு உங்களால் யூகிக்க முடியுதா? பருத்தி வேலி கட்டியிருக்கக்கூடிய பருத்தி சக்கையை உண்டு வளர்ந்துருக்கக்கூடிய அந்த குதிரை நெய் சோறு உண்ட குதிரையை ஜெயிச்சிருச்சுன்னு எழுதியிருக்கிறான். நெய் சோறு உண்ணுவது யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் யார் யாரை ஜெயிப்பாங்கங்கிறத சூசகமாக நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் கைத்தட்டுறதுலேருந்தே நீங்கள் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு எல்லா அரசியலும் தெரியுங்கிறத என்னால் உணர முடியுது. நெய் சோறு உண்டதை ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லிட்டான். இது ஓகே, பொன்முடியார் அவங்க எழுதியிருக்கிறாங்க, ஒரு பெண் கவிஞருங்கிறதுனால, சுகிர்தராணி இருக்கிறதுனால இந்த கவிதையை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பாட்டுக்குள்ளே ஒரு குறிப்பு இருக்குது. அந்த குறிப்பு ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. அந்த நெய்சோறு உண்ட குதிரை எப்படி பதுங்குச்சுன்னா, இந்த மாதவிடாய் நேரத்தில் முருகன் கோயிலுக்கு பூஜை செய்யாமல் சமையல் பாத்திரத்தை தொடக்கூட தயங்கி இருப்பாங்கல்ல பெண்கள், அந்த மாதிரி அந்த குதிரை பதுங்கி நின்றுச்சு அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இந்த ஒரு வரி என்ன, எந்த பாட்டில் போய் மாதவிடாய் பற்றிலாம் எழுதுறாங்களே அப்படின்னு பெண் கவிஞர்னா, ஒரு பெண் கவிஞர் இந்த காலம் அல்ல, எல்லா காலத்திலிருந்தும் அந்த சரடு என்பது அவர்கள் தன்னியல்பாக எழுதுவதில்லை. தன்னுடைய வாழ்வில் இருந்து, உடலில் இருந்து எல்லா அரசியலும் நுட்பமாக ஒரு ரெண்டு சிற்றரசர்கள் சண்டை போட்டுக் கொள்வதில் கூட அவங்க சொல்லக்கூடிய அந்த உதாரணம் என்பதை வந்து ஒரு ஆணால் நிச்சயமாக எழுதவே முடியாது. எனவே பெண் எழுத்தை பெண்தான் எழுத வேண்டும் என்பதை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பெண்கள் எழுதுகிற பொழுது அது வேறு, ஆண்கள் எழுதுவது என்பது அது வேறு. எனவே ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட வந்து அந்த இரும்பின் அண்ணன் அப்படின்னு எழுதுறதா இருக்கட்டும், பருத்தி வேலி சிறூர் மன்னன்கிற அந்த பாட்டாக இருக்கட்டும், எல்லா பாட்டுக்குள்ளேயும் திரும்ப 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 நம்ம யோசித்து பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாமே இந்த பாட்டுக்குள்ள இருக்குது. நான் இதை மட்டும் சொல்லலை, நீங்கள் பாரதியார் கவிதைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டாலும் இந்த சரடு நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சினிமாவில் பாட்டு எழுதுவதனால் நான் எந்த பாடல்களை, எந்த சங்கப்பாட்டை படித்தாலும், எந்த பக்தி இலக்கிய பாட்டை படித்தாலும், சித்தர் பாட்டை படித்தாலும் அது சினிமாவில் எங்கேயாவது வந்திருக்கான்னு அப்படி பார்ப்பேன். அப்படி நான் பார்த்து கண்டுபிடித்ததில் ஏறக்குறைய ஒரு 3000 திரைப்பட பாடல்களில் சங்க இலக்கிய சான்றுகளோடு இருக்குங்கிற அந்த செய்தியை நான் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் மேல்கணக்கு என்கிற நூலில் இது குறித்து நிறையவும் எழுதியிருக்கிறேன். ஆனால் அது எழுதியிருப்பது ஒரு சொற்பம் தான், ஒரு 10% தான் வந்திருக்கு. ஆனாலும் கூட இன்னும் அதிகமாக அந்த பாடல்களை பற்றியெல்லாம் நாம் யோசிக்கிற பொழுது நிறைய சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சின்ன சின்ன சம்பவங்களிலிருந்து, வாழ்க்கையிலிருந்து நம்ம எழுதக்கூடிய அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆச்சரியகரமானதாக இருக்கும். ஒரு சூரரை போற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது.
அந்த படத்தில் கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம்னு ஒரு பாட்டு நான் எழுதினேன். அந்த பாட்டு எழுதுவதற்கு முன்பாக அந்த படத்தை நான் பார்க்கல, அந்த கதை தெரியாது, அந்த இயக்குனரும் எனக்கு அந்த காட்சியெல்லாம் விவரிக்கலை. திடீர்னு அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் வந்து தொலைபேசி பண்ணி, அண்ணா இது மாதிரி ரீ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு சூரரை போற்று படம், அந்த படத்தில் வந்து ஒரு எளிய மக்கள், கிராமத்து மக்கள் வந்து விமானத்தில் பயணம் போகிறத பற்றின அந்த படம், கோபிநாத் என்கிற ஒருவருடைய சுயசரிதை ஏற்கனவே அது ஒரு நூலாக வந்திருக்கிறது, அதை தான் படமாக எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த படத்தில் அந்த கிளைமேக்ஸ் காட்சி நெருங்குகிற பொழுது ஒரு 10 நிமிஷம் இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியில் நான் என்ன வாசித்தாலும் வந்து அது நிறைவளிக்க மாட்டேங்குது. அதனால் அந்த இடத்துல ஒரு சின்ன பாடல் ஒன்று பண்ணலான்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் வந்து எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் போனேன், எனக்கு அந்த குறிப்பிட்ட காட்சி மட்டும் போட்டு காமிச்சாங்க. அந்த பாட்டு எவ்வளோ இருக்கோ அந்த பாட்டினுடைய அளவு மட்டும் எனக்கு போட்டு காமிச்சார். போட்டு காமிச்சா ஒரு பாட்டியம்மா வந்து அந்த இதில் ஏறும், ஏறி கண் கலங்க இறங்கி திரும்பி வர்றது, இவ்வளோ தான் அதுக்குள்ளே இருக்குது. அந்த இசை கோர்ப்பு அதுக்குள்ளே நடந்துகிட்டு இருந்தது. அது பார்த்து முடிச்சோன்னே நான் வந்து கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம்பாசம் காலமே போனாலும் மாறாத ராசா அப்படின்னு உடனே எழுதி கொடுத்துட்டேன். உடனே மெட்ட மெச்ச அவர் பாடிட்டார். அது திருப்பி படமாக வந்தது, வெற்றி அடைந்தது, எல்லாரும் பிடிச்சிட்டாங்க. அதற்கு ரொம்ப நாள் கழித்து ஜிவி பிரகாஷ் வந்து திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு, அண்ணா நான் அதை காமிச்சேன், காமிச்ச உடனே நீங்கள் உடனே வந்து அதை எழுதுனீங்களே, அதை எப்படி உங்களால் உணர முடிஞ்சது, மொத்த கதையும் நீங்கள் பார்க்கல, இந்த இடத்துல எப்படி நீங்கள் பார்க்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே நான் ஒரு சம்பவத்தை சொன்னேன். நான் முதல் முதலில் சினிமாவுக்கெல்லாம் பாட்டு எழுதி நல்ல வெற்றி பெற்ற பாடல்கள்லாம் நிறைய எழுதின பிறகு துபாயில் முதல் முதல்ல என்னை கூப்பிட்டாங்க இந்த மாதிரி பேசுவதற்கு. அப்போ என்கிட்ட பாஸ்போர்ட்டே கிடையாது. அப்போ என்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாதுன்னு மட்டும் நான் சொல்லலை, என் தலைமுறையில் முதல் முதலில் பாஸ்போர்ட் எடுத்தவனும் பல நாடுகளுக்கு பயணம் செய்தவனும் நான் தான். அந்த மாதிரி ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவன் நான். அதனால் முதல்ல வந்து எடுத்துகிட்டு பாஸ்போர்ட் போனால், அதாவது இப்போ விமானத்தை பார்க்குறது வேறு, ஏர்போர்ட்டே நான்லாம் பார்த்ததில்லை. அதனால் முதல் முறை வாங்கிட்டு உள்ளே போகும்பொழுது அதில் சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் இருக்குது, சுவாரஸ்யமான சம்பவங்கள், அதுக்கு நேரம் இல்லை, அதை நான் சொல்லலை. அப்போ போயிட்டு திரும்பி வரும்பொழுது என்னுடைய அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அம்மாட்ட போய் இது மாதிரி தம்பி வந்து துபாய் போயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, எப்படி போச்சு, ட்ரெயின் இருக்கா பஸ் இருக்காலாம் கேட்டிருக்காங்க. இல்லைம்மா பையன் விமானத்தில் போயிருக்கு, பிளெயினில் போயிருக்கு, ஏரோப்ளேனில் போயிருக்கா, தம்பி பத்திரமா போயிட்டு வந்துடும்லன்னா தம்பியா பைலட்டு உட்காந்தா போக போகிறாரு. ஆனால் அவங்க கேட்குறது தானே அவங்களுக்கு இயல்பா. நானே அப்போ தான் பார்க்குறேன்னா எங்கள் பாட்டி மேலே அண்ணாந்து பார்த்தா தானே, பறவைக்கும் விமானத்துக்கும் வித்தியாசம் தெரியாத கிராமம் தானே, அப்படி பார்த்தவங்க. இது பார்த்தோன்னே வந்தோடனே அவங்க வந்து போயிட்டு வந்ததுக்கு பிறகு தம்பி ஊர்லேருந்து வந்த உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு மந்திரிச்செல்லாம் போடணும். அவங்களுக்கு கண்ணு பட்டுருச்சான், எது விமானத்தில் எவ்வளோ பேர் போகிறான், அவங்களுக்கு இயல்பாகவே அவங்க அந்த கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கு இருக்கக்கூடிய இதோட இருந்தது. நான் திருப்பி ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்தோடனே திருப்பி போய் பாட்டியை பார்த்து ஆசீர்வாதம்லாம் வாங்கணும்ல அப்படின்ட்டு நேரம் போனோடனே எங்கள் பாட்டியை கேட்டாங்க, எங்கள் அம்மாச்சி கேட்டுச்சு, ஏன்பா நீனும் ஒரு நாளைக்கு போகணும் பாட்டி, நம்ம ஒன்றா நம்ம வந்து போகலாம் அப்படின்னோடனே, ஏப்பா நான் வெத்தலை பாக்கெல்லாம் போடுவேன், ஜன்னல் திறந்து வைப்பாங்களான்னு கேட்டுச்சு. எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அது எப்படி சொல்ல முடியும். அப்புறம் நான் வந்து ஒரு 6 மாத இடைவெளிக்குள் எப்படியாவது அவங்களுக்கு வந்து இந்த இது வேணும்ல, பாஸ்போர்ட் வேணும், அது மாதிரியான. சரி லோக்கல்னாலும் அழைச்சிட்டு போகலான்னாலும் ஐடி கார்டு இல்லை அவங்களுக்கு. கிராமத்தில் அவங்க மட்டும் தனியாக இருந்தாங்க. அப்போது சரி அவங்களுக்காக ஐடி வாங்குறதுக்காக நான் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அந்த 6 மாத இடைவெளிக்குள் என்னுடைய அம்மாச்சியை நாங்கள் சாவுக்கு கொடுத்தோம். அவங்கள அழைச்சிட்டு போக முடியலங்கிற ஒரு துக்கம் வந்து எனக்கு இப்போவும் உண்டு. ஆனால் அப்படி அந்த துக்கத்தோடு என்னுடைய அம்மாச்சி இறந்து போனாலும் கூட அந்த படத்தில் நான் பார்க்கிற பொழுது என் அம்மாச்சி சொன்ன எல்லாவற்றையும் அந்த பாட்டுக்குள்ளே நான் வந்து எழுதிட்டேன். அந்த அம்மாச்சி வந்து சொல்லும்போது சொன்னாங்க, எப்பா நிலவை காட்டி சோறு ஊட்டணும் சோறு ஊட்டணும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன் உனக்கு, இப்போ நீ நேராக நிலவுக்கிட்டே போயிட்டு வந்துட்டீல்ல அப்படி நான் ஏதோ ராக்கெட் விட்ட மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அந்த பாட்டியினுடைய அன்பு இருக்குல்ல, இப்போ போய் நீங்கள் அந்த பாட்டை நீங்கள் கேட்டு பார்த்தீர்கள் என்றால் அதற்குள் என் பாட்டி சொன்ன, என் அம்மாச்சி சொன்ன எல்லா செய்திகளும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கும். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், வாழ்வில் இருந்து தான் கலையும் இலக்கியம் அரசியல் தத்துவம் எல்லாமும் இழுக்கிறது. எனவே இந்த அரசியலை வாழ்வை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். கற்றலின் கேட்டல் நன்று என்பது சொல்வதற்கு தான் நல்லா இருக்குமே தவிர திருப்பி அதை வந்து வாழ்வதற்கு எந்த சுகமும் படாது. அதனால் நீங்கள் படித்தே ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் ஊர்தோறும் மாவட்டம் தோறும் இந்த புத்தக கண்காட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நன்றி, வணக்கம்.